வணக்கம், நான் உங்க டாக்டர் தனசேகர் பேசுறேன். என்கிட்ட இருக்கிறது ஹேண்ட்ஸம் கேல்வின். கேல்வினோட தலை ஷேப் ஒரு மாதிரி இருக்குன்னு அவங்க அம்மா வந்து மிக கவலையா சொன்னாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறப்போ தலையில வந்து ஒரு பீஸா ஸ்கல் இருக்காது, நாலு பகுதிகளா இருக்கும். அம்மாவோட பிறப்புறுப்பு வழியா குழந்தை வெளியே வர்றப்போ அழகா வந்து மூளையை பாதுகாக்கிறதுக்காக கடவுள் படைச்சிருக்கிற ஒரு அழகான விஷயம் தான் மண்டை. குழந்தைங்களோட தலை ஷேப் சரியாகிறதுக்கு அஞ்சு வயசு வரைக்கும் ஆகலாம். முக்கியமா நான் எல்லா அம்மாங்களும் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்க எல்லாருக்கும் தலை சுற்றளவு உங்க டாக்டர்கிட்ட கேட்டு பதிவு பண்ணுங்க. ஒவ்வொரு டைமும் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு இந்த ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் மிக முக்கியம். இப்ப கேல்வினோட ஸ்டோரியில பாத்தீங்க அப்படின்னா அவருடைய க்ரோத் சார்ட்ல அவருடைய க்ரோத் அழகா பதிவு பண்ணிட்டு இருக்கோம். சோ ஒவ்வொரு டைம் பாக்குறப்பையும் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு காட்டுறோம். சோ இந்த ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தலை சுற்றளவு இங்க நாங்க மார்க் பண்ணிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாசம் மார்க் பண்றதுனால குழந்தையோட டெவலப்மெண்ட் மற்றும் தலை சுற்றளவு ரெண்டும் ஒரு சேர வந்துச்சுன்னா அது நார்மல்ன்றதுக்காக தான் இந்த பதிவு. காட் பிளஸ் கேல்வின். கட்டாயம் நெக்ஸ்ட் டைம் வரப்போ இன்னொரு வீடியோ காட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஒரு பழைய வீடியோ ஒன்று பெண்டிங் இருக்கு, நிச்சயமா போடுறோம். Thank you.